எந்த வயசுல பாட ஆரம்பிச்சீங்க? எப்படி அந்த வாய்ப்பு கிடைச்சது?
எங்கள் அப்பா வந்து ஆயினி ஸ்டுடியோஸில் ப்ரோக்ராம் இன்சார்ஜாக இருக்கும் பொழுது ரொம்ப நீலகண்டன் சார் அப்போ வந்து நிறைய எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ்கிட்டேயும் அப்பா அப்பாவுக்கு ரொம்ப பழக்கம் இருக்குது.
நீலகண்டம் அவர்கள். ம். ஆமாம் ஆமாம்.
அப்போது வந்து இருமலர்கள்னு ஒரு படத்தில் ஒரு ரோஜா ரமணி அவங்க ஆக்ட் பண்ணாங்க. அந்த படத்தில் வந்து டிஎம்எஸ் சார், நான், சதன் சார் மூணு பேரும் சேர்ந்து ஒரு குழந்தைக்கு ஒரு பாட்டு பாடணும்னு சொல்லிட்டு என்னை கேட்டாங்க.
ம்.
உடனே அப்பா வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க ஏவிஎம், இதே ஏவிஎம் ஸ்டுடியோவில் தான்.
யார் music director?
அது வந்து M S V sir.
Wow, first first ஆரம்பமே M S V அவர்களுடைய ஆசீர்வாதம்.
ஆமாம்,
ஃபேண்டாஸ்டிக்.
அது வந்து என்னோடய கிளாசிக்கல் குரு மகாராஜபுரம் சார் பேர்லேயே அந்த பாட்டு வேறு அமைஞ்சிருக்கும்.
வாவ்.
எனக்கு தெரியாது நான் பின்னாடி அவங்க மக டாக்டர்கிட்டே பாட்டு கற்றுக்க போகிறேன்னு.
ஆ ஆ.
பட் எனக்கு அது ரொம்ப ஒரு கோ இன்சிடெண்ட்டாக நடந்தது.
கண்டிப்பாக.
அந்த பாட்டு வந்து மகாராஜா ஒரு மகாராணி.
அது அது ஒரு ரெண்டு லைன் எங்களுக்காக.
யாரது இங்கே மந்திரி குட்டி ராணி வந்தா நீ எந்திரி, யாரது இங்கே மந்திரி குட்டி ராணி வந்தா நீ எந்திரி.